Welcome to ʀᴀᴊɪ-ɪɴ-ɴᴀʟᴀʙᴀɢᴀᴍ. கடலை வதக்கு சட்னிங்க. பச்சை வேர்க்கடலையை நம்ம வதக்கி செய்ய போகிறோம். டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். ஒரு தடவை செஞ்சிட்டிங்கன்னா அடிக்கடி செய்வீங்க. தோசை இட்லிக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க இந்த சட்னி. வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போது நான் பச்சை வேர்க்கடலை ஒரு கப் எடுத்து வச்சுருக்கேங்க. ஒரு ஐம்பது கிராம் இருக்கும். இதுக்கு கருவேப்பிலை ஒரு கிண்ணம், கொத்தமல்லி ஒரு கப்பு, அதே அளவு எடுத்துக்கோங்க. நல்லா எல்லாத்தையும் கழுவி சுத்தம் பண்ணி எடுத்து வச்சுருக்கேங்க. பூண்டு ஒரு ஆறு பல் பூண்டு எடுத்துக்கலாம். வரமிளகா ஒரு அஞ்சுலேருந்து ஆறு காரத்துக்கு தகுந்த மாதிரி எடுத்துக்கலாங்க. மூணு தக்காளி, மூணு வெங்காயம். இது எல்லாத்தையும் இப்போ கட் பண்ணி எடுத்து வச்சுட்டேன் பாருங்கள். இப்போது கெடாயில் ஒரு ரெண்டு டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்துட்டு ஃபஸ்ட்டு வேர்க்கடலையே நல்லா வதக்கிக்கலாங்க. நம்ம வறுத்த வேர்க்கடலையை விட பச்சை வேர்க்கடலை சேர்த்து இந்த சட்னி செய்யும்போது டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். அரைக்கும் போதே வாசம் அப்படி வருங்க. இதோட ஒரு ஆறு பல் பூண்டு தோல் எடுத்துகிட்டு இப்போ வேர்க்கடலை ஒரு நிமிஷம் நல்லா வதங்கி நிறம் மாறினதுக்கு பிறகு பூண்டு சேர்த்துக்கலாம். பூண்டையும் சேர்த்து வதக்கிட்டு அதோட வெங்காயம் சேர்த்துக்கலாம். இப்போ வேர்க்கடலையை தனியாக வறுத்து எடுத்துகிட்டு இதெல்லாம் சேர்க்க வேண்டாங்க. இதெல்லாம் ஒன் பை ஒன்னாக நம்ம சேர்க்கும் போது அந்த வேர்க்கடலை வந்து நல்லா அதோட ஒன்றா குக்காகி வரும். அதுக்காக தான் எல்லாத்தையுமே ஒன்றா சேர்க்குறோம். இப்போ வெங்காயத்துக்கு அப்புறம் தக்காளியும் சேர்க்குறோம். நல்லா நிறம் மாதிரி வர்ற வரைக்கும் நல்லா வதக்கி விடலாங்க. இப்போ இதோட வரமிளகா சேர்த்துக்கலாம். இப்போ வெங்காயம் தக்காளி ஈக்குவலாகவே சேருங்க, அப்போ தான் டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ கருவேப்பிலை, கொத்தமல்லி. இப்போது வெங்காயம் தக்காளி எல்லாமே வதங்கினதுக்கு பிறகு ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு கொத்தமல்லி கருவேப்பிலையும் சேர்த்துக்கலாம். அந்த சூட்லேயே வந்து கொத்தமல்லி கருவேப்பிலையும் அப்படியே பெரட்டி விட்டுருங்க. நல்லா ரொம்ப வதங்க வேண்டாம், அப்புறம் நீர் விட்டுரும், டேஸ்ட்டு நல்லா இருக்காது. இந்த மாதிரி கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷாக சேர்த்து அரைக்கும்போது சுவை ரொம்ப நல்லாயிருக்கும். உப்பு தேவைக்கு சேர்த்துட்டு நல்லா ஆறட்டுங்க. ஆறின பிறகு ஜாரில் சேர்த்து அரைச்சிக்கலாம். கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாங்க. இப்போது ரொம்பவும் நைஸாக இல்லாமல் ரொம்ப கொர கொரன்னு இல்லாமல் இந்த ஸ்டேஜில் அரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ இந்த சட்னியை வேறு கிண்ணத்துக்கு மாற்றிக்கலாங்க. ஏதாவது ஒரு வகையில் நம்ம ஒரு பயிர் வகைகளை வந்து வீட்டில் இருக்கவங்களுக்கு சேர்த்துக்கிறது நல்லது. ஸோ வேர்க்கடலையே நிறைய பேர் வந்து சாப்பிட்றது இல்லை. இந்த மாதிரி சட்னியாக செஞ்சு கொடுக்கும்போது ஹெல்த்தியாகவும் இருக்கும். இப்போ இந்த தாளிப்புக்கு எண்ணெய் சேர்த்துட்டு கடுகு ஒரு கால் டீஸ்பூன், உளுந்து ஒரு கால் டீஸ்பூன், கருவேப்பிலை கொஞ்சமாக சேர்த்துட்டு சட்னியில் சேர்த்துடலாங்க. வேர்க்கடலை வதக்கு சட்னி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். வேறு ரெசிபியோட அடுத்த வீடியோவில் மீட் பண்ணுறேன். Thank you.